ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் நடந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் வடமாநில மக்களை இழிவுபடுத்தும் வகையில் அமைச்சர் Anbarasan பேசியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேச வந்தவர் ஹிந்தி படித்தால் இதான் நிலை என்று வடமாநில இளைஞர்களை இழிவாக பேசினார். இது தொடர்பான வீடியோவை வெளியிட்டு Anbarasan மற்றும் திமுகவை வெளுத்து வாங்கியுள்ளார் Annamalai.
இப்ப இந்தி படிச்சவன் எங்க இருக்கிறான்? எங்க இருக்கிறான் இந்தி படிச்சவன்லாம்? எங்க வீட்டுல மாடு மேய்க்கிறான். விளையாட்டுக்கு சொல்ல உண்மை. இங்க பானிபூரி விற்கிறான், கொளுத்து வேலை செய்யறான், ஆச்சார வேலை செய்யறான். நாமளும் இந்திய படிச்சா வடநாட்டுக்கு தான் போய் பானிபூரி தான் சொன்னோம்.
இந்த விவகாரம் தொடர்பாக Annamalai வெளியிட்ட அறிக்கை: வட இந்தியாவைச் சேர்ந்த நம் சகோதர சகோதரிகளை இழிவுபடுத்துவதில் திமுக அமைச்சர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. எல்லோரையும் மதிக்கும் தமிழர் பண்பாடு திமுகவினரிடம் இல்லை. அமைச்சர் Anbarasan பதினொன்றாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர். தமிழை சரியாக கூட உச்சரிக்க தெரியாதவர். நம் மாநில இளைய சமூகத்தை மது மற்றும் போதைப் பொருட்கள் பிடியில் தள்ளிவிட்டு தொழிலாளர் பற்றாக்குறையை போக்கும் மக்களை இழிவுபடுத்தியதற்கு வெட்கப்பட வேண்டும். மத்திய அரசு கொண்டு வரும் புதிய கல்விக் கொள்கை காங்கிரஸ் கொண்டு வந்தது போல் இந்தியை திணிக்கும் முயற்சி அல்ல. இது அனைத்து இந்திய மொழிகளையும் ஊக்குவிக்கும் திட்டம். தாய்மொழியை கற்பித்தல் மொழியாக வலியுறுத்தும் திட்டம். இதையெல்லாம் தமிழக மக்கள் நன்றாக அறிந்திருக்கின்றனர். காலாவதியான பிரச்சாரம், வெறுப்பை பரப்புவதில் சக்தியை வீணடிப்பதை திமுக நிறுத்த வேண்டும் என்று Annamalai கூறியுள்ளார். இந்த அறிக்கையை அவர் ஆங்கிலத்தில் வெளியிட்டுள்ளார். வீடியோவில் அமைச்சர் பேசுவதும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வடமாநில மக்களிடம் இந்த வீடியோவை அதிக அளவில் கொண்டு சென்று திமுகவின் முகத்திரையை கிழிக்கவே இந்த நடவடிக்கை. திமுக அமைச்சரின் பேச்சை கேட்டால் அந்த கட்சி அங்கம் வகிக்கும் இண்டி கூட்டணிக்கும் சிக்கல் வரும். அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு என்கின்றனர் பாரதிய ஜனதாவினர்.